வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2023ல ஒரு தரமான ஆக்ஷன் கொரியன் படமா ரிலீஸ் ஆன The Childe படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இந்த படம் நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு, இந்த படத்தோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிலாம் இந்த வீடியோல பார்ப்போம். இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டேன்னா, நம்ம ஹீரோ வந்து பொதுவாக ஒரு கோப்பினோன்னு சொல்லுவாங்க வர அப்படின்னா பிலிப்பைன்ஸ் தாய்க்கும் கொரியாவோட சேர்ந்த ஒருத்தருக்கும் சேர்ந்து கலப்பினத்தை சேர்ந்து பிறந்தவர் தான் நம்ம ஹீரோ. இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு கிக் பாக்ஸராக இருக்காப்புல. இவருக்கோட வேலையே என்னன்னா நல்லா அடி வாங்கணும், அடி வாங்கி ஜெயிக்கணும். இந்த மணி சூழ்நிலை அவருக்கு கிடைக்கிற கொஞ்சோண்டு பணத்தை வச்சு அவர் வாழணும். இதுக்கிடையில இவங்க அம்மா வேற உயிருக்கு போராடுற நிலைமையில படுத்த படுக்கையாக இருக்காங்க. இப்போ இவங்க அம்மா வந்து உங்க அப்பா ஒரு பணக்காரர் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இதனாலேயே அவர் அவங்க அப்பாவை தேடிக்கிருக்காப்புல. நமக்கு காசு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நம்ம அம்மாவை காப்பாற்றுறாவது அந்த வேலையை உருப்படியாக செய்வோம் அப்படின்ட்டு. இப்படி இருக்கும் தருணத்துல ஒரு வக்கீல் வந்து உங்க அப்பா வந்து உன்னை கூட்டு வர சொல்லியிருக்காரு. நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பா ஒரு பணக்காரர்லாம் கிடையாது, அவர் ஒரு பெரிய மல்டி மில்லினியர். இப்போ நம்ம போய் உங்க அப்பாவை பார்த்தோம்னா உங்க அம்மாவையும் காப்பாற்றிடலாம், உங்க அப்பாவும் அங்கே படுத்த படுக்கையில் இருக்காப்புல, இப்போ உன்னை கூட்டு வர சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கூப்பிட்டு போக, இதுக்கப்புறம் அந்த கதையில நம்மளே எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடக்குது. இப்போ இந்த படத்துல தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தை எடுத்துக்கிட்ட பிளாட் இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவல் பிளாட்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்துல வில்லனோட கேரக்டரை தரமாக எழுதிட்டாலே அந்த படம் ஜெயிச்சிருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு தரமான வில்லன் கேரக்டர் இருக்கு. மொத்தம் இந்த படத்தில் 2 வில்லன். அதில் மெயின் வில்லனாக வர்றவன் காட்டிலும் ரெண்டாவது வில்லனாக ஒருத்தன் வருவான். உண்மையிலே மிரட்டி விட்டுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு கோர்ட்டு கசங்கினா கூட அவனுக்கு பிடிக்காது, அவ்வளோ ராயல் ரிச் லுக்கில் இருப்பான். படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் அதே லெவலில் ராயல் ரிச் லுக்கில் தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். அதுலேயும் ஒரு டார்க் டோன் மெயின்டைன் பண்ணிப்பாங்க, அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். இந்த படத்தில் ஒரு 2-3 சேசிங் சீன்ஸ் வரும். ஒன்று துரத்திட்டு ஓடுற மணிக்கு ஒரு சேசிங் சீன், இன்னொன்று காரில் வர சேசிங் சீன், ரெண்டுமே பட்டையை கிளப்பிருப்பேன் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் வர ஒரு ஹாஸ்பிட்டலில் வர ஒரு ஃபைட் சீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல இந்த படம் பயங்கரமாக நம்மளை பரபரப்பு உச்சிக்கே எடுத்துகிட்டு போயிரும்னா பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு தரமான படம் தான். இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் இல்லை, ஆனால் ரத்தம் தெறிக்கிற காட்சிகள் இருக்குது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ இந்த படம் உங்களுக்கு தமிழ் டப்பிங்லேயே ஜியோ ஹாட்ஸ்டாரில் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சைடில் இருந்து ஒரு ஹைலி ரெக்கமெண்ட் படம். அப்புறம் என்ன, உங்கள்கிட்ட ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.